ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடக்கின்ற அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கின்ற லட்சிய கனவை உயிர்ப்போடும் உணர்வோடும் கட்டி காத்து தமிழ் பேரினத்தின் விடுதலை என்கின்ற லட்சிய கனவை நினைவாக்க துடிக்க ஒன்று கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை நேர புரட்சி வணக்கம். அன்புக்குரிய உறவுகளே, சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கின்ற தலைப்பில் Naam Tamilar Katchi நடத்துகின்ற இந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் திருட்டு திராவிடர்களுக்கும் மதத்தை வைத்து அரசியல் செய்கின்ற மடையர்களுக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இனத்தின் மேன்மையும் மொழியினுடைய மேன்மையும், இனத்தால் மொழியால் ஒன்று கூடினால் இந்த நிலத்தில் எவ்வளவு பெரிய அரசியல் மாற்றம் நடக்கும் என்று நிரூபித்து காண்பதற்காக இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த வாசுதேவ வாசுதேவநல்லூர் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நெஞ்சார ஒருமுறை நன்றியை கூறிக்கொண்டு, இந்த நிலத்தில் இதுவரை அரசியல் என்பது பிழைப்பு நடத்துகின்ற பிழைப்புவாதமாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு Naam Tamilar என்கின்ற அரசியல் கட்சி இந்த மண்ணிலே களமாடிய பிறகு தமிழ் பெருநிலத்தினுடைய அரசியல் என்பது இனமானம் காக்கின்ற போராட்டமாக மாற்றி மாற்றி நிறுத்தி இருக்கின்றது Naam Tamilar Katchi. பெருமைக்குரிய உறவுகளே, இந்த மண்ணில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கின்ற தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு துணிவும் திராணியமும் தன்னம்பிக்கையும் உள்ள ஒரு கட்சி இருக்கும் என்றால் இந்த நிலத்தில் அது Naam Tamilar Katchi மட்டுமே. வேறு யாருக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுவதற்கோ சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ இந்த மண்ணில் தைரியமும் கிடையாது, அதற்கான துணிவும் கிடையாது என்பதை இந்த மேடையில் நான் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருட்டு திராவிடர்கள் சமூக நீதியை பற்றி பேசுகின்றார்கள். திமுக அதிமுக என்கின்ற கட்சி சமூக நீதியை பற்றி பேசுகின்றது. அன்புக்குரிய உறவுகளே, உங்களிடத்திலே நான் ஒன்றை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களுடைய கட்சிக்குள் சமூக நீதி இருக்கின்றதா என்பதை இந்த திருட்டு திராவிட அயோக்கியர்கள் ஒரு முறை தங்களை மறுபரிசீலனை செய்து பார்த்துக் கொள்ள வேண்டிய நேரம் இந்த நேரம்.
எங்கே இருக்கிறது இந்த நிலத்திலே சமூக நீதி? சமூக நீதி என்றால் என்ன அர்த்தம் என்று திமுக காரர்களுக்கு தெரியுமா? எது சமூக நீதி? இந்த மண்ணிலே அனைவரும் சமம். எல்லா உரிமைகளும் எல்லா வடிவங்களும் எல்லா உழைப்புகளும் எல்லாம் சமமாக இருக்க வேண்டும் என்பதுதான் சமூக நீதி. அப்படி இருக்கின்றதா? இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சியிலே சமூக நீதி எங்கே இருக்கின்றது? சமூக நீதி இதை பற்றி பேசுவதற்கு இந்த நிலத்திலே ஒரு கட்சி இருக்கின்றதா? மதத்தை வைத்து பிளப்புவாத அரசியல் செய்கின்ற பிஜேபி, நாம் அனைவரும் இந்துக்கள் என்று சொல்கின்றார்களே, இங்கே யார் இந்து என்பதற்கு சரியான விளக்கம் கொடுப்பதற்கு யாராவது இருக்கின்றார்களா? இந்த நிலத்தில் பெரும் வழிபாட்டு சமயமாக இருக்கின்றது சைவமும் வைணவமும். இந்த சைவ வைணவங்களை ஒட்டு மொத்தமாக இந்து என்கின்ற ஒரு கோட்பாட்டுக்குள் அடக்கின்றார்கள். அப்படி என்றால் சாய்பாபா வழிபாடும் இந்து முறை வழிபாடுதானா? ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பால இந்த நிலத்தில் சாய்பாபா யார் என்று யாருக்காவது தெரியுமா? ஆனா இன்னைக்கு வீடு தோறும் சாய்பாபா இல்லாத வீடு கிடையாது. எங்க போனார் வள்ளலார்? எங்க போனாரு அகத்தியர்? எங்க போனாரு? பதினெட்டு சித்தர்கள் எங்கே போனார்கள்? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக அனைத்து அறிவியலையும் மருத்துவத்தையும் கொடுத்த பதினெட்டு சித்தர்களுடைய வழிபாட்டு முறை அழிக்கப்பட்டதற்கான பின்னணி என்ன? இந்த சாய்பாபாவினுடைய வழிபாடு, வள்ளலாருடைய வழிபாடு. வள்ளலார் சாதி மதம் கடந்து அனைவரையும் சமமாக நேசித்தாரே, அந்த மாண்பு, அந்த வழிபாட்டு முறை எங்கே போனது? திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே சாதி அடுக்குமுறை ஒடுக்குமுறைகளை எதிர்த்து ஐயா வைகுண்டர் அவர்கள் தனி ஒரு சமயத்தை நிறுவினாரே, அந்த வைகுண்டருடைய ஐயா வைகுண்டருடைய வழிபாட்டு முறை எங்கே போனது உறவுகளே? இப்ப நான் இந்து என்றால் எப்படி இந்து? எப்படி இந்து உறவுகளே? இங்க பாருங்க, பெரியநாயகம் கோயில். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்த ஆத்துக்கரை ஓரம் இருக்கக்கூடிய பெரியநாயகம் கோயில்ல அந்த கோயில் வழிபாடு செய்தது, அந்த கோயிலை கட்டி அமைத்து பாதுகாத்தது நம் முப்பாட்டன். அந்த கோயிலுக்குள் வழிபாடு செய்தது யாரு? பிராமின். அந்த கோயிலுக்கு முன்னால கரெக்டா சாமியினுடைய தலைவாசலுக்கு முன்னால பெரியவா படம் போட்டிருக்கான். பெரியவாவுக்கும் காஞ்சி பெரியவாவுக்கும் பெரிய நாயகத்திற்கு என்ன தொடர்பு தொடர்பு உறவுகளே? என்ன தொடர்பு? வழிபாட்டு முறை, பண்பாட்டு முறை மீட்டெடுக்கப்படவில்லை என்றால் இந்த நிலத்தில் நம் இனத்தினுடைய விடுதலை சாத்தியமல்ல என்பதை கூறிக்கொண்டு, பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி சேசுந்தர் அவர்கள் சிறு நிமிடம்.